ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வெளியான அனைத்து வெள்ளி விழா திரைப்படங்கள் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைதிப்படை. ஜனவரி பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பொங்கல் தினத்தை முன்னிட்டு ஒரு நாள் முன்னாடி ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த திரைப்படத்தை மணிவண்ணன் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியிருப்பாங்க. இசை ஞானி இளையராஜா அவர்கள் திரைப்படத்துக்கு இசை. இந்த திரைப்படத்தில் இரட்டை வேடத்தில் சத்யராஜ் அவர்கள் நடிச்சிருப்பாங்க.
பலர்
மற்றும் சுஜாதா, கஸ்தூரி, ரஞ்சிதா, மணிவண்ணன் அப்படின்னு பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. இம்பார்ட்டன்ட் ரோலில் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் மூவியாக வந்து அமைஞ்சது அந்த ஆண்டில் நம்ம அமைதிப்படை திரைப்படம். அம்மாவாசை அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில், ஐ மீன் நாகராஜ சோழன் எம்ஏ எம்எல்ஏ அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில் வேற லெவலில் வில்லனிசம் காட்டிருப்பாரு அப்பா சத்யராஜ். மகன் சத்யராஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆஃபீஸராக வந்து இருப்பாங்க தங்கவேல் அப்படின்ற கதாபாத்திரத்தில். ரெண்டு சத்யராஜ் எதிரும் புதிருமா வந்து இருப்பாங்க. ஸோ எஸ்பெஷலி சொல்ல போனால் ஃபிளாஷ்பேக்கில் அந்த அமாவாசை அப்படின்ற கதாபாத்திரம் சாதாரண தேங்காய் பொறுக்கிட்டு இருந்த ஆளை ஸோ ஒரு பதவியில் உட்கார வச்சு எப்படியும் ஜெயிக்க போகிறதில்ல அப்படின்னு நினச்சி மணிவண்ணன் அவர்கள் வந்து ஸோ பதவியில் உட்கார வைப்பாங்க.
ஒரு
கடைசியாக வந்து அவர் ஜெயிச்சு மணிவண்ணன் மேலேயே வந்து காலை ஆட்டுறதெல்லாம் வந்து வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அருமையாக வந்து மேக்கிங் பண்ணிருப்பாங்க. அமாவாசை கால் படுது அப்படின்னு சொல்கிற சீன்லாம் வந்து ஸோ ரசிச்சுட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு வில்லனிசம் வந்து காட்டிருப்பாரு நம்ம சத்யராஜ் அவர்கள். அதே போல் கஸ்தூரிக்கு அல்வா கொடுத்து கரெக்ட் பண்ணி டிமி கொடுக்குற சீனாக இருக்கட்டும், கிளைமேக்ஸில் நம்ம சத்யராஜ் அவர்கள் கட்டிக்க போகிற அந்த பொண்ணு ரஞ்சிதா. ஸோ ரஞ்சிதாவே வந்து கல்யாணம் பண்ணிக்க போகி ஸோ இதுதான் உன் சித்தி அப்படின்னு வந்து அப்பா சத்யராஜ் மகன் சத்யராஜ் சொல்கிற சீனாக இருக்கட்டும், வேற லெவலில் இருக்கும். அதெல்லாம் மொத்தத்தில் அமைதிப்படை திரைப்படம் முதல் வெள்ளி விழா கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வந்து அமைஞ்சது அந்த ஆண்டில். அண்ட் அடுத்தபடியாக ரெண்டாவதாக பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம புரட்சி கலைஞரின் சேதுபதி ஐபிஎஸ். சேதுபதி ஐபிஎஸ் திரைப்படம் ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பொங்கல் தினத்தை முன்னிட்டு ரிலீஸ் ஆச்சு. பி வாசு அவர்கள் திரைப்படத்தை இயக்கியிருப்பாங்க. இசை ஞானி இளையராஜா அவர்கள் திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர். ஸோ அந்த படத்தில் புரட்சி கலைஞர் captainvijayakanth அவர்களுடன் இணைந்து மீனா, ஸ்ரீவித்யா, எம் என் நம்பியார், காவேரி, அதேமாதிரி விஜயகுமார், கவுண்டமணி செந்தில், கசான் கான் அப்படின்னு பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த சேதுபதி ஐபிஎஸ் திரைப்படம் ஒன் ஆஃப் the ஒரு பிக்கெஸ்ட் பிளாக் பஸ்டர் மூவியாக வந்து அமைஞ்சது. சேதுபதி ஐபிஎஸ் திரைப்படத்தை ஏவிஎம் நிறுவனம் தான் வந்து தயாரிச்சிருந்தாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பொருட்செலவு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். நல்ல ஹார்ட் ஒர்க் எஃபர்ட் வந்து போட்டிருப்பார் நம்ம captainvijayakanth அவர்கள். ஸோ அந்த ஃபைட் சீன்ஸ்லாம் வந்து நல்ல ஹார்ட் ஒர்க், அதேமாதிரி கிளைமேக்ஸில் அந்த கிளாக்ல ஏறுறதெல்லாம் அது ஓவர் ரிஸ்க்லாம் வந்து எடுத்திருப்பார் captainvijayakanth அவர்கள். மொத்தத்தில் இந்த திரைப்படம் திரையரங்கில் ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பை பெற்று மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் வந்து அமைஞ்சது. அதே போல் அஃபிஷியலாக ஏவிஎம் நிறுவனம் வந்து இந்த படம் வந்து அந்த அளவுக்கு பெருசாக வசூல் வந்து கொடுக்கல அப்படிலாம் வந்து அந்த டைமில் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல.
பட்
இந்த திரைப்படத்துக்கு இரநூறாவது நாள் வெற்றி விழாலாம் வந்து கொண்டாடினாங்க. அந்த அளவுக்கு வெள்ளி விழா கொண்டு ஒரு மெகா ஹிட் மூவியை அந்த ஆண்டில் அமைஞ்சது. அண்ட் அடுத்தபடியாக மூன்றாவது பக்கம் போகிற வெள்ளி விழா திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாநதி. சந்தான பாரதியின் திரைப்படத்தை வந்து இயக்கியிருப்பாங்க. உலக நாயகன் கமலஹாசன் அவர்கள் நடிப்பில் இசை ஞானி இளையராஜா அவர்கள் இசையில் அந்த பொங்கல் அன்று இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தில் கமலோட இணைந்து சுகன்யா, எஸ் என் லட்சுமி, துளசி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. மகாநதி திரைப்படம் ஒரு கல்ட் கிளாசிக் மூவி அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். தமிழ் கலாச்சாரம் பெற்ற ஒரு அருமையான திரைப்படம். ஸோ பொங்கலை மையமாக கொண்டு ஒரு அருமையான ஒரு பாடலும் திரைப்படத்தில் வந்து அமைஞ்சிருக்கு.
இந்த ஒரு
பாட்டு மட்டும் இல்லை, ஸ்ரீரங்கநாதத்தின் பாடலாக இருந்தாலும் சரி, அனைத்து பாடலுமே வந்து மிகச்சிறப்பாக அருமையாக இருக்கும்.
இந்த திரைப்படம்லாம் வந்து வெள்ளி விழா திரைப்படமா அப்படின்னு சில பேர் வந்து யோசிக்கலாம். கண்டிப்பாக சொல்கிறேன், இரநூறு நாட்கள் வரைக்கும் இந்த திரைப்படம் வந்து ஓடி இருக்கு. வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வசூல் செய்த திரைப்படம் அப்படின்னு சொல்ல வரல. பட் இந்த திரைப்படம் வந்து இரநூறு நாட்கள் மக்கள் கொண்டாடிய ஒரு மெகா ஹிட் மூவியாக வந்து அமைஞ்சது. அதே போல் இந்த திரைப்படத்துக்காக பல அவார்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காணாமல் போன மகள். ஸோ பல வருடம் கழித்து ஒரு விபச்சார விடுதியில் வந்து ஸோ நம்ம கமல் வந்து பார்க்கும்போது அவரோட அந்த ஒரு ஆக்டிங் எக்ஸ்பிரஷன்லாம் பார்க்கும்போது அந்த அளவுக்கு வந்து வேற லெவலில் வந்து நடிச்சிருப்பாரு நம்ம கமலஹாசன் அவர்கள். மிகச் சிறப்பான ஒரு கதை, திரைக்கதை. அதேமாரி பொறுமையாக இந்த திரைப்படம் வந்து மூவ் ஆனாலும் விறுவிறுப்பாக வந்து இந்த திரைப்படம் வந்து இருக்கும். ஸோ அதனாலேயே இந்த திரைப்படம் வந்து மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு திரைப்படமாக அமைஞ்சு ஒரு மெகா ஹிட் வெள்ளி விழா மூவியாக வந்து அமைஞ்சுது. அண்ட் அடுத்தபடியாக நான்காவதாக பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அதுதான் நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களோட வீரா திரைப்படம். என்னது வீரா திரைப்படம் வெள்ளி விழா மூவியா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், வெள்ளி விழா மூவி தான்.
சூப்பர்
ஸ்டார் ரசிகரே வந்து இதை ஏற்றுப்பீங்களா அப்படின்னு தெரியல. இந்த திரைப்படம் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ரிலீஸ் ஆச்சு. சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் இந்த திரைப்படத்தை வந்து இயக்கியிருப்பார். ஆஃப்டர் அண்ணாமலை, அண்ணாமலை படத்துக்கு பிறகு. ஸோ இளையராஜா அவர்கள் இசை, பாடல்கள் அனைத்துமே வேற லெவல் ஹிட்டு. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு தெலுங்கு மூவியோட அஃபிஷியல் ரீமேக் தான். அந்த சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோகன் பாபு, மீனா, ரம்யா கிருஷ்ணன் நடிச்சிருப்பாங்க. இந்த சைடு நம்ம தமிழில் rajinikanth, ரோஜா, மீனா நடிச்சிருப்பாங்க. மற்றும் நம்ம சரண்ராஜ், விவேக், செந்தில், ஜனகராஜ் அப்படின்னு பல பேர் நடிச்சிருப்பாங்க இந்த வீரா திரைப்படத்தில். வீரா திரைப்படம் பொறுத்தவரை ஒரு ஆக்ஷன் மூவி கிடையாது, பட் காதல் கலந்த ஒரு ரொமான்டிக் காமெடி மூவி அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக சண்டை காட்சி இல்லைன்னு சொல்ல வர கிளைமேக்ஸில் மாசான ஒரு ஃபைட் சீன் இருக்கு.
இல்ல
அதோட சேர்த்து நம்ம மீனா மற்றும் ரோஜா இடையில வந்து மாட்டிப்பார் நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள். கடைசி கிளைமேக்ஸில் எப்படி எல்லாத்துக்கும் தெரியும். வீரா திரைப்படம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாள் அப்படின்ற போஸ்டர்லாம் இருக்கு. படம் கமர்ஷியலாக சூப்பர் ஹிட்டாக இருந்தாலும் வெள்ளி விழா வந்து இந்த திரைப்படம் வந்து அமைஞ்சிச்சு நூற்றி எழுபத்தஞ்சு நாள்.
படம்
ஸோ அதனால தான் சொல்லியிருக்கேன். அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுனோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மே இருபதாம் தேதி இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு.
ஜெய்ஹிந்த்.
இந்த படத்தோட இயக்குனர், ஹீரோ எல்லாம் அர்ஜுன் அவர்கள் தான். இசையமைப்பாளர் நம்ம வித்யாசாகர் அவர்கள். இந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களுடன் இணைந்து ரஞ்சிதா, கவுண்டமணி, செந்தில், மேஜர் சுந்தரராஜன், மனோரமா அப்படின்னு பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க.
ஜெய்
இதனால நமக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருது, இது ஒரு நாட்டுப்பற்று தேசப்பற்று திரைப்படம். தாயின் மொழிக்குடி அப்படின்ற ஒரு சாங் வந்து வேற லெவலில் இருக்கும். இந்த சாங்கை தவிர்த்து மீதி எல்லாமே ஒரு கில்மா சாங்ஸ் எல்லாமே இருக்கும் அப்படின்னு தான் எல்லாத்துக்கும் ஞாபகம் வரும். இந்த திரைப்படம் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு வேற லெவலில் வந்து கொண்டு போயிருப்பார் நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள். ஏன்னா வந்து அவரோட டைரக்ஷன், அந்த ஸ்டைலே வந்து அந்த மேக்கிங் ஸ்டைலே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலிவுட் மூவி, ஒரு இங்கிலீஷ் மூவி பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அந்த அளவுக்கு அந்த ஃபாரஸ்ட் அது உள்ளே போனதுக்கு அப்புறமா வந்து வேற லெவலில் விறுவிறுப்பாக கதை வந்து மூவ் ஆகும். அந்த அளவுக்கு வேற லெவலில் கச்சிதமாக வந்து ஹீரோயின்ஸும் காட்டிருப்பாரு. ஆஸ் ஒரு இயக்குனராகவும் அழகாக வந்து எடுத்திருப்பாரு இந்த ஜெய்ஹிந்த் திரைப்படத்தை.
அர்ஜுனோட
ஆக்டிங், டைரக்ஷன், பெர்ஃபார்மன்ஸ் தவிர்த்து கவுண்டமணி மற்றும் செந்தில் அவர்களோட காமெடிலாம் வேற லெவல் அல்டிமேட்டாக இருக்கும். மொத்தத்தில் ஜெய்ஹிந்த் திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சில் இரநூறு நாட்களுக்கு மேலே ஓடி மிகப்பெரிய மெகா ஹிட் மூவி அமைச்சது அந்த ஆண்டுல.
மிக
அண்ட் அடுத்தபடி ஆறாவது பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெப்போலியன் அவர்கள் ஹீரோவாக நடித்த சீவலபேரி பாண்டி பிரதாப் போத்தன் அவர்கள் திரைப்படத்தை இயக்கியிருப்பார்.
பாரு
ஆதித்யன் திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர். ஜூன் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் இடம் ரிலீஸ் ஆச்சு. நெப்போலியன் அவர்கள் பல படத்தில் சின்ன ரோல், வில்லன் ரோல் நடிச்சிட்டு இருந்த அந்த டைமில் இந்த சீவலபேரி பாண்டி படத்தில் ஒரு ஹீரோ அம்சம் as ஒரு லீட் ரோலாக வந்து நடிச்சிருந்தாங்க. மற்றும் சரண்யா பொன்வண்ணன், சார்லி, சின்னி ஜெயந்த், நிழல்கள் ரவி அப்படின்னு பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. நம்ம வாகை சந்திரசேகர் உட்பட.
அதே போல்
திரைப்படத்தோட கதை ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் தெரியும். உண்மையான சீவலபேரி பாண்டியோட கதை தான், அதை பேஸ் பண்ணி தான் திரைப்படத்தை எடுத்திருப்பாங்க. இந்த திரைப்படம் எதிர்பார்ப்பு இல்லாமல் ரிலீஸ் ஆகி நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வந்து அமைஞ்சது. வெள்ளி விழா மூவியாகவும் இந்த திரைப்படம் வந்து அமைஞ்சது. அதே போல் நம்ம நெப்போலியன் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தை கொடுத்த திரைப்படம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம்.
அதே
ஒரு ஹீரோவாக இந்த சீவலபேரி பாண்டி திரைப்படம். அண்ட் அடுத்தபடியே ஏழாவதாக பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளைய தளபதி விஜய் அவர்கள் நடித்த ரசிகன் திரைப்படம் தான். இது ஒரு வெள்ளி விழா திரைப்படமா அப்படின்னு தளபதி ரசிகரே வந்து ஸோ ஆச்சரியப்படுவீங்க, கேட்பீங்க, இது ஒரு வெள்ளி விழா திரைப்படமா அப்படின்னு கேட்டால் வெள்ளி விழா திரைப்படமா வந்து ஆக்கிட்டாங்க அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்வேன்.
தளபதி
எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் தளபதி அவர்களோட தந்தையார் தான் திரைப்படத்தை வந்து இயக்கியிருப்பார். இதுக்கு முன்னாடி அவரோட பாடலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் என்டர்டைன்மெண்ட் மூவியாக வந்து இருக்கும். பட் இந்த திரைப்படத்தில் அதிகமாக வந்து ரொமான்டிக் மசாலா வந்து வச்சு அரைச்சிருப்பார் நம்ம எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் தளபதி விஜய் அவர்களுக்காக.
ரொமான்டிக்
பாடல்கள்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா, அதாவது வீடியோ சாங்ஸ்லாம் கேட்டிங்கன்னா ரொம்ப கில்மாவாக இருக்கும். தேவான் திரைப்படத்துக்கு இசை விஜய், சங்கவி, கவுண்டமணி செந்தில் அப்படின்னு பல பேர் நடிச்சிருப்பாங்க. ஜூன் எட்டாம் தேதி திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. இளைய தளபதி அப்படின்னு இந்த திரைப்படத்தில் பேர் வந்து நம்ம விஜய் கிடைச்சது. இது ஒரு வெள்ளி விழா மூவியாக வந்து அமைஞ்சிருச்சு. கமர்ஷியல் ஹிட் தான், பிளாக் பஸ்டர் கிடையாது.
அடுத்தபடி எட்டாவதா பார்க்க போற வெள்ளி விழா திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்கள் நடித்த என்னாசை மச்சான் திரைப்படம்.
என்ன
என்னாசை மச்சான் திரைப்படம் கேப்டன் பிறந்த நாளை முன்னிட்டு அடுத்த நாள் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுல ரிலீஸ் ஆச்சு. தேனிசை தென்றல் தேவா அவர்கள் இசையமைப்பாளர். பாடல்கள் அனைத்துமே வேற லெவலில் ஹிட்டு. ஆர் சுந்தரராஜன் அவர்கள் திரைப்படத்தை இயக்கியிருப்பாங்க. captainvijayakanth அவர்களுடன் இணைந்து முரளி அவர்களும் ஒரு இன்னொரு ஹீரோ வந்து நடிச்சிருப்பாங்க.
மற்றும்
ரேவதி, ரஞ்சிதா, மோனிகா, ராதா ரவி, ஆர் சுந்தரராஜன், காந்திமதி, கசான் கான் அப்படின்னு பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க என்னாசை மச்சான் திரைப்படத்தில். ஸோ இந்த திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் அவர்களுக்கு ஒரு இரண்டாவதா ஒரு வெள்ளி விழா மூவியாக வந்து அந்த ஆண்டில் வந்து அமைஞ்சது. முதல்ல பொங்கல் அன்னைக்கு சேதுபதி ஐபிஎஸ், ரெண்டாவதா இந்த என்னாசை மச்சான் திரைப்படம். ஸோ இது ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் மூவியாக வந்து அமைஞ்சது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் என்டர்டைன்மெண்ட் மூவி கிடையாது. திரைப்படம் ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பை பெற்று இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தைந்து நாட்களுக்கு மேலே ஓடி ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஃபேமிலி ஹிட்டாக வந்து அமைஞ்சது கேப்டன் அவர்களுக்கு இந்த என்னாசை மச்சான் திரைப்படம். வசூல் ரீதியாகவும் பட்டி தொட்டி சிட்டி எல்லாம் பட்டையை கலப்பிச்சு இந்த என்னாசை மச்சான் திரைப்படம். அதனால தான் இதையும் நான் எடுத்திருக்கேன். அண்ட் அடுத்தபடியே ஒன்பதாவது பார்க்க போற வெள்ளி விழா திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுல ரிலீஸ் ஆச்சு.
காதலன்
சங்கர் அவர்களோட இரண்டாவது திரைப்படம் பிளாக் பஸ்டர் ஜென்டில்மேன் திரைப்படத்துக்கு பிறகு ஏ ஆர் ரகுமான் அவர்கள் திரைப்படத்துக்கு இசையமைச்சிருப்பாங்க. பாடல்கள் அனைத்துமே மிகப்பெரிய ஹிட்டு. ஸோ இந்த திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபுதேவா அவர்கள் ஆஸ் அ ஹீரோ வந்து நடிச்சிருப்பாரு.
ஜென்டில்
ஜென்டில்மேன் திரைப்படத்தில் சிக்கு புக்கு ரயில திரைப்படத்தில் ஆட வச்ச சங்கர் அவர்கள் அவரோட ரெண்டாவது திரைப்படத்தில் ஹீரோ வந்து நடிக்க வச்சுட்டாரு.
ஸோ இந்த திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபுதேவா அவர்கள் கேரியர்லேயே ஒன் ஆஃப் the ஒரு பிக்கெஸ்ட் பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வந்து அமைஞ்சது. பிரபுதேவா அவர்களுடன் இணைந்து நக்மா, வடிவேலு, எஸ்பி பாலசுப்ரமணியம், மனோரமா அப்படின்னு பல பேர் நடிச்சிருப்பாங்க. வேற லெவல் வெறித்தனமான வில்லனிசம் நம்ம ரகுவரன் அவர்கள் காட்டிருப்பாரு. அந்த லிஃப்ட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பயங்கரமாக இருக்கும். அதே போல பிரபுதேவா வடிவேலு அந்த காமெடி காம்பினேஷனும் வேற லெவலில் இருக்கும். அதேமாதிரி பிரபுதேவா நக்மா அந்த ரொமான்டிக் காம்பினேஷனும் அதை விட வேற லெவலில் இருக்கும். மொத்தத்தில் காதலன் திரைப்படம் அந்த ஆண்டில் ஒன் ஆஃப் the ஒரு பிக்கெஸ்ட் பிளாக் பஸ்டர் மூவியாக வந்து அமைஞ்சது. மூணு கோடி தயாரிப்பு செலவில் உருவாகி பத்து கோடிக்கு மேலே இந்த திரைப்படம் வந்து வசூல வந்து செஞ்சது.
ஒரு
வெள்ளி விழா மூவியாகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட் மூவியாக வந்து அமைஞ்சது அந்த ஆண்டில் நம்ம பிரபுதேவா அவர்களுக்கு இந்த காதலன் திரைப்படம். ஸோ அதனால தான் இதையும் வெள்ளி விழா இதில் வந்து நான் சொல்லியிருக்கேன். அண்ட் அடுத்தபடியாக பத்தாவதா பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரத்குமார் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்த நாட்டாமை திரைப்படம் தான். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு தீபாவளியை முன்னிட்டு ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த திரைப்படம் கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் இயக்கியிருந்தாங்க. சிற்பி அவர்கள் இந்த திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர். பாடல்கள் அனைத்துமே வேற லெவல் ஹிட்டு. இந்த படத்தில் இரட்டை வேடத்தில் எங்கள் சரத்குமார் உங்கள் சரத்குமார் அப்படின்னு டைட்டில்லாம் போடுவாங்க. குஷ்பு, மீனா, பொன்னம்பலம், மனோரமா, முக்கியமாக விஜயகுமார் வேற லெவலில் ஃபிளாஷ்பேக்கில் சும்மா நடிப்பை வந்து அசுர நடிப்பை வந்து காட்டிருப்பாரு. நாட்டாம நடிப்பை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி rajinikanth அவர்கள் ஹிந்தி தெலுங்குலாம் வந்து விஜயகுமார் ரோல்லாம் வந்து நடித்து அசத்திருப்பாரு. மொத்தத்தில் இந்த நாட்டாமை திரைப்படம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேயே அதிக வசூலை செய்த நம்பர் ஒன் திரைப்படம்னா இந்த நாட்டாமை திரைப்படம் தான். அதேமாரி நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு மேலே திரையரங்கில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடி ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட் வெள்ளி விழா மூவியாக வந்து அமைஞ்சது. சரத்குமார் அவர்களை ஒரு ஆஸ் ஏ ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு மார்க்கெட் உள்ள ஒரு உச்ச நட்சத்திர ஹீரோ வந்து அமைச்சு கொடுத்த திரைப்படம்னா இந்த நாட்டாமை திரைப்படம். அதே போல இந்த திரைப்படத்துக்கு பலம் சேர்க்கிற விதமாக கவுண்டமணி மற்றும் செந்தில் அவர்களோட காமெடிலாம் வந்து அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். தகப்பா தகப்பான்னு சொல்ற அந்த சீனாக இருக்கட்டும், அதே போல இவ்வளோ நடந்துட்டு இருக்கிற மத்தியில் ஒருத்தன் யாரா மிச்சர் சாப்பிட்றான் அப்படின்னு சொல்ற சீனாக இருக்கட்டும், அதே மாதிரி நாட்டாம தம்பி பசுபதி டீச்சராக வச்சிருக்காங்க அப்படின்ற சீனாக இருக்கட்டும், கவுண்டமணி வேற லெவலில் வந்து காமெடி பண்ணிருப்பாரு. மொத்தத்தில் நாட்டாம திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கொண்ட மெகா ஹிட் மூவி அந்த ஆண்டு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெள்ளி விழா மூவி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இந்த பத்தே பத்து வெள்ளி விழா திரைப்படம் தான் வந்து அமைஞ்சிருக்கு. இதை தவிர்த்து ஒரு சில திரைப்படங்கள் இருக்குது, அதையும் நம்ம பார்த்தலாம். அதில் ஃபர்ஸ்ட்டு ஹானஸ்ட் ராஜ். ஹானஸ்ட் ராஜ் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு, கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும். நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களுக்கு மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஓடி இருக்கு. பட் வெள்ளி விழா மூவியா அப்படின்னு கிடையாது, மிஸ்ஸிங் தான் ஆயிடுச்சு. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் ஸோ அதுதான் கருத்தம்மா. தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. பாரதி ராஜா இயக்கத்தில் ராஜா ஹீரோ நடிச்சிருப்பாங்க. இதுவும் இந்த திரைப்படமும் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் தான். பட் வெள்ளி விழா மூவியாக வந்து அமையல, மிஸ் ஆயிடுச்சு. அதனால தான் இதையும் நான் சேர்க்கல. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சரத்குமார் அவர்கள் நடித்த அரண்மனை காவலன் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட். பட் வெள்ளி விழா மூவியாக அமையல, ஹண்ட்ரட் டேஸ் மேலே ஓடி இருக்கு. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிறது இதுவும் சரத்குமார் அவர்கள் நடித்த சிறப்பு நடித்த இந்து பிரபுதேவா அவர்களோட முதல் திரைப்படம், இதுவும் சூப்பர் டூப்பர் ஹிட். அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் என்னன்னா சரத்குமார் மூன்று வேடத்தில் நடித்த நம்ம அண்ணாச்சி கமர்ஷியலாக சூப்பர் ஹிட், நூறு நாட்கள் மேலே ஓடி இருக்கு. பட் வெள்ளி விழா இல்லை. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிறது சரத்குமார் அவர்கள் நடித்த ராஜபாண்டி, இதுவும் நூறு நாட்கள் மேலே ஓடி இருக்கு. பட் வெள்ளி விழா மூவியாக வந்து அமையல, ஹிட்.
அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகளிர் மற்றும் சிறப்பு தோட்டத்தில் கமல் நடித்து நூறு நாட்கள் மேல் ஓடி ஒரு சூப்பர் ஹிட். அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் இதுவும் கமல் அவர்கள் நடித்த நம்ம ஒரு திரைப்படம் தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆகி ஒரு கமர்ஷியல் ஹிட், பட் வெள்ளிவிழா மூவி அமையல. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப்டனோட பெரிய மருது தீபாவளி அன்னைக்கு இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகி கமர்ஷியலாக ஒரு சூப்பர் ஹிட், பட் வெள்ளிவிழா மூவியாக வந்து அமையல. அடுத்தபடியாக புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள் நடித்த தாய் மாமன் கமர்ஷியலாக சூப்பர் ஹிட், நூறு நாட்கள் மேலே ஓடி இருக்கு, பட் வெள்ளிவிழா மூவியாக அமையல. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபு அவர்களோட நூறாவது திரைப்படம் ராஜகுமாரன் ஃபிளாப்பு, பட் நூறு நாள் வரைக்கும் வச்சு ஓடிட்டாங்க. அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் அர்ஜுன் அவர்கள் நடித்த சாது பி வாசு டைரக்ஷனில் இந்த திரைப்படமும் கமர்ஷியலாக சூப்பர் டூப்பர் ஹிட், நூறு நாட்கள் வரைக்கும் தான் ஓடிருக்கு, வெள்ளி விழா இல்லை. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் முரளி அவர்கள் நடித்த அதர்மம். இந்த திரைப்படம் ஒரு super duper blockbuster hit, ஆனால் வெள்ளி விழா மூவியாக வந்து அமையல அதர்மம். அண்ட் அடுத்தபடியாக கண்மணி பிரசாந்த் மற்றும் ஆர் கே செல்வமணி இரண்டாவது combination commercial super duper hit, வெள்ளி விழாவா அமையல. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிறது வீட்டில் விசேஷங்க திரைப்படம் பாக்கியராஜ் அவர்கள் ஹீரோவா இயக்கி நடித்த திரைப்படம். இந்த திரைப்படமும் கமர்ஷியல் சூப்பர் டூப்பர் ஹிட், வெள்ளி விழா மூவியாக அமையல. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் ஸோ நம்ம வரவு எட்டனா செலவு பார்த்தோன்னா வேற லெவலில் இந்த திரைப்படம் blockbuster family hit, but வெள்ளி விழா மூவியாக அமையல. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் சுப்பிரமணிய சுவாமி பாண்டியராஜன் அவர்கள் இயக்கி ஹீரோவா நடிச்சு இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஹிட், வெள்ளி விழா மூவியாக வந்து அமையல. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிறது வனஜா கிரிஜா நெப்போலியன் மற்றும் ராம்கி அவர்கள் லீட் ரோல் பண்ணிருப்பாங்க. இதுவும் சூப்பர் டூப்பர் ஹிட், பட் வெள்ளி விழா மூவியாக வந்து அமையல. லாஸ்ட்டாக சிந்து நதி பூ ரஞ்சித் லீட் ரோல் பண்ண இந்த திரைப்படமும் கமர்ஷியலாக சூப்பர் டூப்பர் ஹிட், பட் வெள்ளி விழா மூவியாக அமையல. ஸோ இது வரைக்கும் பார்த்த திரைப்படங்கள் நூறு நாட்கள் மேலே ஓடி இருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வெள்ளி விழா மூவி இது மிஸ் ஆயிடுச்சு இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு அப்படின்னு தெரிஞ்சாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். Thanks for வாட்சிங்.